அடுத்த சக்கரம் ஆக்கணை சக்கரம். பிட்யூட்டரி கிளாண்ட், பீனியல் கிளாண்ட், அப்புறம் தலாமஸ், இது எல்லாமே சேர்ந்தது தான் இந்த ஆக்கணை சக்கரம். இந்த மூன்றுமே தான் நம்ம உடம்புல இருக்க மற்ற சக்கரங்களையுமே கண்ட்ரோல் பண்ணும். அதாவது மற்ற கிளாண்டுகளையுமே கண்ட்ரோல் பண்ணுது. இதுக்கு இன்னொரு பேரும் இருக்கு, தேர்ட் ஐ, அதாவது நெற்றிக்கண்ணுன்னு கூட சொல்லுவாங்க. அதற்கு முக்கியமான காரணம் இந்த பீனியல் கிளாண்ட் தான். நம்ம கண்ணில் இருக்க ரெட்டினா எப்படி லைட்டை சென்ஸ் பண்ணுமோ, அதாவது ஒளியை எப்படி உணருதோ, அதே போல இந்த பீனியல் கிளாண்டுமே லைட்டை சென்ஸ் பண்ணக்கூடியது, ஒளியை உணரக்கூடியது. ஒளியை உணர்ந்து இது காலையில நேரமா இல்ல இரவு நேரமான்றதை கணிச்சு நமக்கு தூக்கத்தெல்லாம் கொடுக்கும். இப்படி நம்ம கண்கள்ல இருக்க பண்புகள் இந்த பீனியல் கிளாண்ட்லயும் இருக்கிறதுனால இதற்கு நெற்றி கண்ணு நம்ம பேர் வச்சிருக்கோம். அது என்ன ஆக்குனை சக்கரம்? ஆக்குனை என்பது ஆக்கு கூட்டல் நெய். இதுல நெய்ன்றது வேற ஒண்ணும் இல்லைங்க, நம்ம பீனியல் கிளாண்டால உருவாகக்கூடிய டிஎம்டி அமிலம் தான் இந்த நெய். இந்த அமிலத்தை தான் நம்ம ஆன்மீகத்துல அமிர்தம் சுரக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அந்த அமிர்தம் தான் இந்த டிஎம்டி. இது பார்க்க நெய் மாதிரியே இருக்கும். அதனால இதனுடைய பேரும் ஆக்கு நெய், ஆக்நெய். இந்த சக்கரம் என்லைட்மெண்ட்டுக்கான சக்கரம் என்பதால, ஞானத்துக்கான சக்கரம் என்பதால இதனுடைய நிறமும் வெள்ளை நிறம். அடுத்து கடைசியா ஏழாவது சக்கரம். இந்த சக்கரம் நம்ம உடம்புல இல்ல, நம்ம உடம்புல இருக்க பீனியல் கிளாண்ட்ல இருந்து நம்ம பிரபஞ்சத்துக்கு கனெக்ட் பண்ணக்கூடிய சக்கரம் தான் இது. இந்த சக்கரத்துடைய பேரு சகசிரார சக்கரம். சா என்றால் நீளமான, அசுர என்றால் பெரிய, நீளமான பெரிய ஆரம் தான் சகசிராரம். நம்ம கடவுளர்களின் படத்துக்கு பின்னாடி சுத்தி வட்டமா ஒரு ஒளி வட்டம் இருக்கும் பாத்தீங்களா, அதுதான் இது. இந்த சக்கரம் தான் நம்மளையும் இந்த பிரபஞ்சத்தையும் சூட்சுமமா இருக்கும் நம் கடவுளர்களையுமே கனெக்ட் பண்ணக்கூடிய சக்கரம் தான் இது. இதனுடைய நிறம் பாத்தீங்கன்னா நீர் வண்ணம். சித்தர்கள் பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகி நீர்வண்ண நிலையை அடைவாங்க. அதோடைய நிறம் தான் இந்த நீர்வண்ண நிறம். குண்டலினி சக்தியானது குண்டமான நம்மளுடைய பின்புறத்துல இருக்கும். அந்த சக்தி விழிப்படைஞ்சதுன்னா கீழே இருந்து மேலே வரையும், அதாவது இந்த ஆறாவது சக்கரம் வரையும் சென்றடையும். அதுக்கப்புறம் இந்த ஆறாவது சக்கரத்துல இருக்க பீனியல் கிளாண்ட் டிஎம்டி அமிலத்தை சுரக்கும். அந்த அமிலம் சுரந்ததுக்கு அப்புறம் ஏழாவது சக்கரம் வழியாக நம்மால் பிரபஞ்சத்துடன் தொடர்பு கொள்ள முடியும். குண்டலினி சக்தி விழிப்படைஞ்சதுக்கு அப்புறம் இதுதான் நடக்கும். அதுக்கப்புறம் இந்த இடநாடி, பிங்கள நாடி, இதனுடைய உண்மை பொருள் என்னன்றதை நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அதாவது இத நாடி, இதநாடி என்பது பிட்யூட்டரி கிளாண்டை குறிக்கும், உடம்பை இதமா வச்சுக்கிறதுக்கான நாடி. அடுத்து பிங்கள நாடி இல்ல, அது விண்கல நாடி. விண்கல நாடி என்பது பீனியல் கிளாண்டை குறிக்கும். நம்மளையும் இந்த பிரபஞ்சத்தையும் தொடர்பு கொள்ள வைக்கிறதுக்கான நாடி தான் அது விண்கல நாடி. சூசம நாடி என்பது சு சம நாடி, சமனா நியூட்ரல்னு அர்த்தம். இப்ப நம்ம சொன்னோம்ல இந்த சக்கரங்கள், அப்புறம் இந்த நாடிகள், இதெல்லாம் இந்த பிண்டாரிகள் மறைச்சு தவறான கருத்துக்களை இப்ப புகுத்தி வச்சிருக்காங்க. பலருமே இப்ப குண்டலினி சக்தியை எழுப்ப முடியாததுக்கு காரணமும் இதுதான். இப்ப